om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, உன் அப்பன் முருகன் என் மேலேயே சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இப்போது நான் சொல்கிறத கேட்டு முடிஞ்ச பதினஞ்சு நிமிஷத்தில் மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வீடு வந்து சேரப்போகுது. வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரியாத மனிதர்கள்தான் வாழ்க்கையை பற்றி சலிப்பும் வெறுப்புமோடு வாழ்வார்கள். வாழ்க்கைனா இதுதான், அனுசரித்து போகிறதும் கஷ்டங்களை கடந்து வருவதும் தான் வாழ்க்கை என வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள் யாரும் வாழ்க்கையை பார்த்து சலிப்பே அடைய மாட்டார்கள். இன்னும் இன்னும் அதில் நிறைய சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னு வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் ஆசைப்படுவார்களே என் செல்வமே. நீயும் அப்படிதான் நடந்துக்கணும். வாழ்க்கைனா எல்லாமே இருக்குன்ற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவித்து ரசித்து வளரக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. ஆறு வயதில் தாய் தந்தை இல்லை என்றால் ஒரு பிள்ளையின் தவிப்பு எப்படி இருக்குமோ அதே போலதான் பெத்தவங்களுக்கு ஐம்பது அறுபது வயசுல பிள்ளைகள் யாரும் துணையா இல்லைனாலும் அவர்களும் அனாதையாகவும் ஆதரவற்றோர் போலவும் தானே கஷ்டப்பட்டு தவிப்பார்கள். குழந்தை சிறு பிள்ளையா இருப்பது போலதான் பெற்றவர்கள் வயதான பிறகும் இருப்பாங்க. அதனால உன்னை எப்படி தவிக்க விடாமல் சரியாக போராடி வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைமைக்கு உன்னை கொண்டு வந்து உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட உன் பெற்றோர்களுக்கும் கடைசி காலத்தில் அவங்க கூடவே துணையா இருந்து அவங்களும் நிம்மதியா சந்தோஷமா வாழ்வதற்கான அளவுக்கு வேலைகளை நீயும் செய்ய வேண்டும் என் செல்வமே. இனி எல்லாமே நல்லதா நடக்கணும், நானும் என் குடும்பமும் நிம்மதியா சந்தோஷமா வாழணுன்றது தானே எப்போதும் உன்னுடைய எதிர்பார்ப்பாகவும் வேண்டுதல்களாகவும் இருக்குது. வாழ்க்கையே நான் உனக்கு வரமா கொடுத்திருக்கும் போது இந்த சின்ன சின்ன வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்ற மாட்டேனா என்ன? நிச்சயமாய் உன் மனநிலை சந்தோஷப்படக்கூடிய அளவில் உனக்கான வாழ்க்கைக்கான விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன். தேவையில்லாத மனச்சோர்வோ மனக்கவலையோ மன வருத்தமோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எப்போதும் நான் சொல்ற ஒரு விஷயத்தை யோசிச்சு பாரு. விறகு விற்கிறவங்க கண்ணுக்கு வீணை கூட சாதாரண விறகாதான் தெரியும். அது எவ்வளவு கிலோன்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் மனிதர்கள் கலையை ரசிக்க தெரிந்தவர்கள் அந்த வீணையை அற்புதமான கலை வாசிக்கக்கூடியதாகத்தானே யோசிப்பார்கள். அப்படிதான் எல்லா விஷயமும். வைரக்கல்லு கூட அதனுடைய மதிப்பு தெரியாத மனிதனுக்கு ஏதோ ஒன்று பளபளன்னு கல் இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்க அழகா இருக்குன்னு தான் யோசிப்பான். ஒவ்வொருவரும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் நிலைமை எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அவர்கள் பார்க்கும் விஷயங்களும் மாறும். வைரத்தின் மதிப்பு அதை உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல வீணையின் மதிப்பும் அதை வாசிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை புரிந்து கொண்டு யார் உன்னை எப்படி வேணுமானாலும் நினைக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் எந்த கண்ணோடு வேணுமானாலும் பார்க்கட்டும், நீ நல்லவனாக இருந்துவிடு. ஊர் என்ன சொல்லும் உலகம் என்ன சொல்லும்னு நீ யோசிச்சினா கடைசி வரைக்கும் உன்னால் நிம்மதியாக வாழவும் முடியாது, சந்தோஷமா சிரிக்கவும் முடியாது.
யார் என்னை எப்படி வேண்டுமானாலும் நினச்சிக்கட்டும், நான் இப்படிதான்னு உன் மனசாட்சிக்கு நியாயமாக நேர்மையாக உண்மையான பக்தியோடும் அளவில்லாத அன்போடும் உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. கொஞ்ச நாள் கழிச்சு உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களையெல்லாம் நீ யோசிச்சு பார்க்கும்போது உனக்கு ஒரு விஷயம் நன்றாக புரியும் என் செல்வமே. நிறைய பேர் அவங்க தேவைக்காக உன்னை பயன்படுத்தியிருப்பாங்க. இன்னொன்று, நீ தேவையில்லாத விஷயத்துக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்பட்டு பெருசாக கவலைப்பட்டிருப்ப. ஆனால் அது சுலபமாக உனக்கு முடிஞ்சு போயிருக்கும். இப்படிதானே இதுவரை உன் கடந்த கால வாழ்க்கையில் நிகழ்ந்துள்ளது. யோசிச்சு பாரு. நீ நினைச்சதை விட உனக்கான வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு தான் உன் அப்பன் முருகன் இப்போது சத்தியமாக உன்கிட்ட பேச வந்தேன். மிகப்பெரிய அதிர்ஷ்டமை நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்து விட்டேன் அல்லவா? நீ எப்படி இருந்தாலும் உனக்கான வெற்றியை நான் ஒப்படைத்தே தீருவேன். தேவையில்லாத கவலையோடும் கண்ணீரோடும் உன் வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தால் நீ சுலபமாய் சந்தோஷமாய் ஜெயிக்கும்படி உன் வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். எக்காலத்திலும் எதற்காகவும் யாரை நம்பி தேடியும் போய் காத்திருக்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கு நெருக்கமானவங்கெல்லாம் நல்லவங்க நீ நம்புறது சரிதான். ஆனால் அதுக்காக உன் வாழ்க்கையை பற்றின எல்லா விஷயத்தையும் அவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா என்ன? அப்படி நீ ரகசியமாக இருக்கணும்னு நினச்சி ஒருத்தர்கிட்ட எதையாவது சொன்னீனா நாளைக்கு அதன் மூலமாகவே நீ அவமானப்பட நேரும். எப்போதும் யாரையும் முழுவதுமாக நம்பி உன்னை பற்றி எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீயே நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா ஒரு விஷயம் உனக்கு புரியும். இன்னொரு மனிதன் உன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இதை யாருக்கிட்டையும் சொல்லாத ரகசியமாக இருக்கட்டும்னு சொன்னால் உன்னால் அதை எவ்வளவு தூரம் பத்திரமாக யாரிடமும் சொல்லாமல் எவ்வளவு நேரம் எவ்வளவு காலம் வைத்து கொள்ள முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் நீ வாய் தவறி உளறி விடுவாய் தானே? அதே போலதான் உன்னை போலதான் இங்கே இருக்க எல்லா மனிதர்களும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். யாராலுமே இங்கு ரகசியத்தை மனதிற்குள்ளேயே போட்டு முதைக்க முடியாது என் செல்வமே. மனதுக்குள்ளேயே அதை விதையாக போட்டு வச்சா அது பெரிய விருட்சமா வளர்ந்து அந்த ரகசியமே பலவிதமாய் பல முகங்களாய் பல பேரிடம் போய் சேர்ந்து விடும். எப்போதும் உனக்கு ஒரு உண்மையை சொல்றேன், கேட்டுக்கோ. கெட்டவனுக்கு நீ நல்லது கூட செஞ்சிரு, ஆனா நல்லவனுக்கு ஒருபோதும் கெடுதலை செய்து விடாதே என் செல்வமே. எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஆளாக என் பிள்ளையான நீ இருக்க வேண்டும். தேவையில்லாத கோப கோபமோ அல்லது காழ்ப்புணர்ச்சியோ அல்லது பழிவாங்கும் எண்ணமோ பொறாமையோ போட்டியோ உனக்குள்ள வரக்கூடாது. போட்டி கூட இருந்துடலாம், ஆனால் பொறாமை என்பது உன் வாழ்வில் உனக்குள் இருக்கக்கூடாத, இருக்கவே கூடாதுன்னு நான் நினைக்கிற விஷயம். எப்போதும் யாராக இருந்தாலும் உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அதே அளவு மரியாதையை திரும்ப கொடு. ஆனால் உன்னை மதிக்காத மனிதர்களிடத்தில் நீ அருகில் கூட நிற்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கு என்ன வேணுங்கிறதுல நீ தெளிவாக இருந்தால்தானே அதை சிறப்பாக பெற முடியும். அப்படி உனக்கு என்ன தேவை, உனக்கு எது முக்கியன்றது உனக்கே புரியலைன்னா எப்படி நீ அதை அடைவாய்? அப்படியே நீ ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டங்கிறதுக்காக அதை உனக்கு கொடுத்தாலும் அதை கொண்டு உன்னால் நிம்மதியாக நிரந்தரமாக வாழ முடியாது தானே.
நிறைய பேருக்கு இங்கே கடவுள் நம்பிக்கை இருக்கிறத விட மூட நம்பிக்கை தான் நிறைய இருக்குது. நான் சொல்கிறத கேளு. உன் அப்பன் முருகனை நம்பு, யாரை வேணும்னாலும் நம்பு. ஆனால் ஒருபோதும் மூட நம்பிக்கைகளில் மூழ்கி போகாதே என் செல்வமே. அதே போல மனிதர்கள் மீது கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைத்து அவர்கள் சொல்வதையெல்லாம் செய்யவும் வேண்டாம். அன்பு காட்டலாம், ஆனால் அடிமைத்தனமாக இருக்கக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடக்கூடாது. எல்லாருக்கும் உதவு, ஆனால் முட்டாள்னு நினைக்கிற அளவுக்கு உன்னையே நீ கஷ்டப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆளாக இருக்காதே. தானமும் தர்மமும் தனக்கு போகதான் என்பதை நானே சொல்லியிருக்கிறேன் தானே. உன் தேவைக்கு போக மிச்சதை மற்றவங்களுக்கு கொடுத்தா போதும். உன் சந்தோஷத்துக்கு அப்புறமா மற்றவங்களுக்கு என்னன்னு யோசிச்சா போதும். அதை விட்டுட்டு உனக்கே இல்லாத போது அடுத்தவர்களுக்கு எடுத்து கொடுத்து விட்டு உன் வாழ்க்கையை நீ எப்படி நிம்மதியாய் வாழ முடியும்? மனிதர்கள்னா தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் நான் கொடுக்கிற அனுபவம் மூலமாக தவறுகளை திருத்தி கொள்ள தயாராக நீ இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு நான் செஞ்சது தான் சரின்னு உன் தவறுகளை நியாயப்படுத்தி ஆணவத்தோடு வாழக்கூடாது என் செல்வமே. ஏன்னா ஆணவம் வாழ விடாது, அனுபவம் உன்னை ஒருபோதும் கீழே விழுக விடாது. நான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் அனுபவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில உயர்வான சிறப்பான செழிப்பான இடத்தை அடைய முயற்சி செய். நான் நிச்சயமா நீ நினைச்சதுக்கும் அதிகமான சந்தோஷமான சிறப்பான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்கு நீ விட்டு கொடுத்து போகலாம். ஆனால் அவங்க மதிக்கலைன்னா அவர்களை விட்டு விட்டு போறதுல எந்த தவறும் இல்லை. ஏன்னா உறவுகளும் அக்கம் பக்கத்தாரும் சொந்தமும் எல்லாரும் முக்கியம்தான். ஆனால் உன்னை மதிக்காத மனிதர்கள் உன் கூட இருந்தாதான் என்ன, இல்லாட்டி தான் என்ன? நீ எதிர்பார்க்கிற போது கிடைக்காத விஷயம் அப்புறம் எதிர்பார்க்காத போது கிடைச்சி எனக்கு என்ன பயன்னு யோசிக்காத. உனக்கானதை எப்போது உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதை முழுவதுமாக அறிந்த இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்கான சரியான நேரத்தில் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். வாதாட தெரிந்தவர்கள் அனைவரும் தங்கள் செய்த தவறுகளை அழகா திசை திருப்பி தான் செஞ்சது சரின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் நீதான் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் கவனமாக இருந்து யார் சொல்வது சரி, யார் சொல்வது தவறு, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல உன் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ வேண்டும்.